2022 டாடா IPL hotstarல நாம் 1500 ரூபா வந்து பணம் கட்டி நாம் அந்த சீசனை பார்த்தோம் இல்லையா? 2023 ஜியோ சினிமா அதே டாடா IPL ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ hotstar என்னென்னா 1500 ரூபா வந்து ஒவ்வொரு நபர்கிட்டையும் வந்து பணம் வாங்கிட்டு அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து ஜியோ சினிமா வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களே, அப்போ வந்து hotstarஐ விட ஜியோ சினிமா நடத்திக்கிட்டு இருக்கிற Ambani அவர்களுக்கு அறிவே இல்லையா? ஏன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து பார்க்குறாங்க. ஸோ காசு பார்க்க தானே வந்து இவர் வந்து கம்பெனி ஆரம்பித்தார், இவர் ஏன் வந்து ஃப்ரீயாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட கேள்வி. ஆனால் உண்மை என்னென்னா இவர் ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணி லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் வணக்கங்க, welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. 2022 எல்லாருமே வந்து மொபைலை கையில் வச்சுட்டு hotstar மூலமாக டாடா IPL வந்து 1500 ரூபா பணம் கட்டி நாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த சீசன் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்துச்சு. 2022 சீசன் மட்டும் கிடையாது, IPL பொறுத்த வரைக்கும் hotstar வந்து 1500 ரூபா பணம் கட்டினா தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற நிபந்தனையை வந்து மக்கள்கிட்ட வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃப்ரீயாலாம் வந்து ஜியோ சினிமா மாதிரி ஃப்ரீயாலாம் வந்து டெலிகாஸ்டே பண்ணலை. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஜியோ சினிமா வந்து IPL வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து வேர்ல்டு கப்பை வந்து இவங்க ஃப்ரீயாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க 2023. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்து அந்த அக்ரிமெண்ட் படி வந்து hotstarக்கு வந்து IPLோட அந்த ஒப்பந்தம் வந்து கேன்சல் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜியோ சினிமா வந்து யாருமே எதிர்பார்க்காம திடீர்னு வந்து IPL telecast பண்ணுற அந்த உரிமையை வந்து வாங்கிட்டாங்க. கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீல் உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டில் தாங்க நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி நான் இந்த பதிவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண வரலை. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த IPL 2022 hotstar Disney ப்ளஸில் நாம் வந்து 1500 ரூபா பணம் கட்டி நாம் வந்து பார்த்தோம். அதன் மூலமாக hotstarக்கு வந்து 1200 கோடி நாம் கட்டின 1500 ரூபா பணம் இருக்குல்ல, அப்படி வந்து ஒவ்வொரு நபர் கட்டின மூலமாக இவங்களுக்கு வந்து 1200 கோடி லாபமாக வந்து கிடச்சிருக்கு. இது மட்டும் கிடையாது, இந்த IPL பார்க்குறப்ப hotstarல வந்து அப்பப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கப்பெல்லாம் வந்து இடையில இடையில விளம்பரம் வரும். ஸோ ஆடு. ஸோ இந்த விளம்பர கம்பெனிகள் மூலமாக hotstarக்கு வந்து கிடைச்ச அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 2022 IPL season அப்போ 1100 கோடிங்க. எப்படி 1100 கோடி இவங்களுக்கு வந்து அமௌண்ட்டாக கிடச்சிருக்கு. அதுவும் லாபமாக கிட்டத்தட்ட கூட்டி கழித்து பார்த்தா 2300 கோடி 2022 IPL season மூலமாக hotstarக்கு லாபமாக கிடைச்ச ஒரு அமௌண்ட்டு. ஆனால் ஜியோ சினிமா ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணதுனால இப்படி ஒரு லாபத்தை ஜியோ சினிமாவில் பெற முடியாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டாங்க, அஃப்கோர்ஸ் நான் உள்பட. பட் ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு புரிய வந்திருக்கு, இது உண்மையிலே வந்து மறைமுகமான வியாபார யுக்தின்னு. ஆமாங்க, Ambani அவர்கள் எவ்வளோ பெரிய ஆள். ஸோ கோடிக்கணக்கில் மனுஷன் வந்து பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஸோ ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு இவர் வந்து சொந்தக்கார். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் இந்த மாதிரி ஒரு ஐபிஎல் சீசனை ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு வந்து சொன்னப்போ வாவ், மக்கள் மேலே இவருக்கு இருக்கிற அந்த பற்று உண்மையிலே வேறு மாதிரி தாங்க. ஆனால் கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல்லை வந்து Disney plus Hotstar மாதிரியே வந்து பணம் கட்டி பார்க்குற மாதிரி வச்சுருவார். ஆனால் 2 வருஷம் ஃப்ரீயாக பார்க்கலாம். இப்படி ஒரு விஷயத்த யாருமே செஞ்சது இல்லைப்பா, இவர் தான் முதல் முறையாக கொண்டு வந்திருக்காரு. உண்மையிலே வந்து பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் அப்படின்னு புகழ்ந்துக்கிட்டு இருந்தான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, இவர் வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 3329 கோடி லாபமாக இவருக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அதுவும் IPL 2023 சீசனை ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணதுனால. யார் பணம் கொடுத்தா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏன்னா மக்கள் தான் வந்து பணமே கட்டலையே, யாருமே பணம் கட்டலையே. யாராக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எப்போ வேணாலும் என்னைக்கு வேணாலும் ஃப்ரீயாக ஐபிஎல்லை நாம் வந்து பார்த்துக்கலாம். ஜியோ சினிமா அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் இருந்தால் போதும், அதுவும் ஹை குவாலிட்டியில். யாருமே பணம் கட்டாதப்ப இவருக்கு எப்படி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு லாபமாக வந்துச்சு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ நாம் யாரும் கட்டல, அதாவது வியூவர்ஸ் யாரும் பணம் கட்டல. ஆனால் நாம் ஃப்ரீயாக பார்க்குற இந்த ஐபிஎல்லை ஜியோ சினிமா ஆப் மூலமாக அப்பப்போ வந்து நம்ம பார்க்குறப்பெல்லாம் இடையில இடையில வந்து விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா நோட் பண்ணீங்களா? நொடிக்கு நொடி விளம்பரம் வரும். ஸோ நிறைய விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ புது புது ப்ராடக்ட்டு நம்ம கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சம்டைம் வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுறோம். ஸோ இப்படியாப்பட்ட விளம்பரம் மூலமாக தான் ஜியோ சினிமாவுக்கு Ambani அவர்களுக்கு இந்த ஐபிஎல் சீசன் மூலமாக 2023 ஐபிஎல் சீசன் அப்போ 3329 கோடி லாபமாக கிடைச்சிருக்கு. ஏன்னா 2023 வந்து ஐபிஎல்லை வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுறப்ப அப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்து அப்போ பார்ட்னர்ஷிப்பில் இருந்தவங்கள்ட்ட எந்த ஒரு டீலுமே போடாமல் இருந்தார். நல்லா நோட் பண்ணிங்க, அப்போ எந்த ஒரு டீலுமே போடல, ரெகுலரான டீல் தான், ஒன்றும் பெருசாலாம் வந்து அமௌண்ட்லாம் இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. ஆனால் 2024 ஐபிஎல் சீசனை இவர் வந்து லான்ச் பண்ணோன்னா அந்த லான்ச்சை கிட்டத்தட்ட வந்து ஜியோ சினிமாவில் 12 கோடி பேர் பார்த்தாங்க. அதாவது ஐபிஎல் சீசனை லான்ச் பண்ண அந்த டேவை 12 கோடி பேர் லைவாக பார்த்தாங்க. ஸோ 12 கோடி பேர் லைவாக பார்த்துருக்காங்க. எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ உங்கள் விளம்பரத்தை நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா இத்தனை கோடி பேர் பார்ப்பாங்க. இப்போ 12 கோடிங்கிறது இந்த சீசன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த 12 உண்மையிலே வந்து பெரிய நம்பரில் போய் முடியும். அந்தளவுக்கு மக்களோட சப்போர்ட்டு ஜியோ சினிமா ஆப்புக்கு இருக்குது அப்படின்னு Ambani அவர்கள் சொல்லி பர்ஃபெக்டான ஒரு டீலை முடிச்சிருக்காரு 2024க்கும் 2023க்கும் சேர்த்து. ஸோ 2023 ஐபிஎல் அப்போ ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் ஆன அந்த ஐபிஎல் சீசனை நாமெல்லாம் பார்த்தப்ப இடையில இடையில ஆடு வந்துச்சுல, அப்போ எந்த ஒரு டீலுமே இவர் வந்து போடலை. ஆனால் 2024 இத்தனை கோடி பேர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு வந்து ஆட் கம்பெனி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக மக்கள்கிட்ட நம்மளோட ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்கு இதுதான் சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு முடிவு பண்ணி Ambani அவர்கள் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து கேட்குறாரோ அவ்வளோ அமௌண்ட்டை அப்படியே வாரி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 3-4 மடங்கு அதிகம். 2022 ஐபிஎல் சீசனப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த hotstar பணத்தை விட இப்போ ஜியோவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற பணம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த 3329 கோடி Ambani அவர்களுக்கு ஜியோ சினிமா மூலமாக கிடைச்ச லாபத்தொகை. ஸோ இது முழுக்க முழுக்க விளம்பர கம்பெனிகள் மூலமாக கிடைச்ச ஒரு அமௌண்ட்டு மட்டும்தான். ஸோ இப்படி தாங்க வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்து எங்கே கொக்கி போட்டு தூக்கியிருக்காரு பாருங்கள். ஓகே, கிரேட்டுங்க. ஆனால் 2025 2026 ஜியோ சினிமா வந்து இதே ஐபிஎல் வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுமா இல்லையான்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் உண்மையிலே இந்த விஷயம் என்னை வந்து ஆச்சரியப்பட வச்சுச்சு. ஒரு மனுஷன் எப்படி பிஸ்னஸ் மேனாக வந்து அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக இருக்காருங்கிறதுக்கு இதுதாங்க சரியான ஒரு உதாரணம். ஸோ உண்மையிலே இப்படியாப்பட்ட ஒரு வில்லங்கமான ஒரு ஆளாக இருப்பார்னு நானும் நினச்சே பார்க்கல. உண்மையிலே அந்த ஆர்டிக்கல்லாம் படிக்கிறப்ப எனக்கு உண்மையிலே வந்து கூஸ்பம் தான் ஏற்பட்டுச்சு. சரி ரைட்டு, இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண தோணுச்சு, அதனால தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.